ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது இது வரைக்கும் சூரிய பகவான் மேஷராசியில் இருந்திருக்கார். இப்போ ரிஷபராசிக்கு அப்படியே மூவிங், இந்த பக்கம் போகிறார், ரிஷபராசிக்கு போகிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் 14/5/2024 14/6/2024 வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 32 நாட்கள் ரிஷபராசியில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசியில் இருந்த வரைக்கும் சூரிய பகவான் உச்சமடைந்து ஒரு 30 நாட்கள் அங்கே சஞ்சாரம் பண்ணிவிட்டு இப்போ ரிஷபராசிக்கு வரப்போகிறார். ரிஷபராசி சுக்கிர பகவானோட இடம். அந்த சுக்கிர பகவானோட இடத்துல இந்த சூரிய பகவான் வந்து ஒரு 32 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 14/5/2024 23/5/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் அவரோட நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 24/5/2024 6/6/2024 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 7/6/2024 14/6/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானோட மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் ரிஷபராசியில் இந்த 32 நாட்கள் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் செஞ்சு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன், பித்ருக்காரகன் சொல்லக்கூடியது. இந்த சூரிய பகவான் தான் மெயின். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகங்களுமே சஞ்சாரம் பண்ணின்னு இருக்குது. அந்த வகையில் எல்லா கிரகங்களும் அப்படியே இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமிக்கு கொடுக்கறது. பூமியில் தான் நம்ம இருக்கோம். ஸோ பூமியில் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் வந்து இந்த நவ கிரகங்களோட தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு இது. திடீர்னு பார்த்திங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேர் இருப்பாள். சில பேர் பார்த்திங்கன்னா சில நேரம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப துக்கத்தில் இருப்பாங்க. சில பேர் ரொம்ப ஆச்சரியத்தில் இருப்பாங்க. சில பேர் நிறைய ஒவ்வொரு விஷயத்துலையும் இருப்பாங்க. சில பேர் அறிவுபூர்வமாக யோசிப்பாங்க. இப்படி நவகிரகங்களோட வேலைகள் இந்த பூமியில் நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த 32 நாட்கள், அதாவது 14/5/2024 14/6/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் ரிஷபராசியில் இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய உள்ளங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நிகழ்ச்சிகளும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் இதெல்லாம் வந்துட்டுருக்கு. உங்களுக்கு ஒவ்வொரு ப்ரோக்ராமாக நாங்கள் போட்டுருப்போம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை கடகராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கடகராசி அன்பர்களுக்கும் நான் தான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வருமானம் வரணும் அப்படின்னா காலையிலேயே எழுந்துருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருந்து சுவாமிக்கு விளக்கேற்றுங்க. கரெக்டாக 6 மணிக்கு சூரிய பகவான் அப்படியே வந்துடுவார். அருணோதயம் முடிஞ்சு உடனே சூரியோதயம் ஆரம்பிச்சிடும். அருணோதயம் வேறு, சூரியோதயம் வேறு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சூரியோதயம் வரும்போது சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்கோ தினந்தோறும். உங்களோட வருமானம் வருதா இல்லையா பாருங்கள், உங்களோட பொருளாதார நிலை உயருதா இல்லையா பாருங்கள், அதான் கண்டிப்பாக நடக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு உத்தியோகத்தில் நெருக்கடிகளை கொடுத்தார் ஐயா. ஏகப்பட்ட நெருக்கடிகள் கொடுத்தார், வேலை பளுவை கொடுத்தார். நீங்களும் சமாளித்து அற்புதமாக முன்னேறிட்டீங்க. பரவாயில்லை, எல்லா வேலைகளையும் நல்லபடியாக செஞ்சதுனால தான் உங்களுக்கு அந்த உயர்வுகள்லாம் கிடைச்சது, ஒரு உத்தியோகத்தில் ஒரு நிரந்தரம் கிடைச்சது. அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கும் ஒரு உயர்வுகளெல்லாம் கொடுத்தார். பரபரப்பான ஒரு சூழலெல்லாம் கொடுத்தார். குடும்பத்துலேயும் ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் கொடுத்தார். உங்களுக்கு டைமே கிடைக்கல, கொஞ்சம் கூட ஒரு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற இதுவே இல்லாமல் போயிடுது, வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. பரபரப்பாக இருந்தீங்க. இந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா என்ன உச்சம், ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான் உச்சம். அப்படி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னா கூட முடியாமல் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு வேலை பளு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகி லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறது ரொம்ப அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறது. என்னென்னா, ஜீவனஸ்தானத்தில் இருந்தபோது நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு கடுமையாக உழைச்சிங்களோ அந்த அளவுக்கு இப்போ ஒரு உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். லாபம் அப்படின்னாலே உயர்வு, ஆசை, அபிலாட்சை அதெல்லாம் இப்போ பூர்த்தி அடைய போகிறது. அதாவது உங்களோட அபிலாட்சை, உங்களோட விருப்பங்கள், உங்களோட ஆசைகள் இதெல்லாம் பூர்த்தி அடைய போகிறது. 11ஆம் இடத்துல வந்த சூரிய பகவான் உத்தியோகத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பார். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கு ஒரு உயர்வுகளை கொடுப்பார். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் அவர் கொடுப்பார், இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பலவித நன்மைகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறார். 11ஆம் இடம் அப்படின்னாலே அற்புதம். ஏன்னா 3, 6, 10, 11 ரொம்ப அற்புதமான இடங்கள். இந்த சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த வகையில் இப்போ உங்களுக்கு சில அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க போகிறது. 14/5/2024 23/5/2024 வரைக்கும் சூரிய பகவான் அவரோட சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் குரு பகவானுடன் இணைந்து உங்களுக்கு சில அற்புதமான பலன்களை அப்படியே கொடுக்க போகிறார். வாய்ப்புகளை, அந்த வாய்ப்புகளெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஒரு உயர்வான ஒரு நிலைமைக்கு நீங்கள் வரணும். எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உயர்வு காத்திருக்கு. அடுத்தபடியாக 24/5/2024 6/6/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இந்த பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு எந்தவித பலாபலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, உங்களோட ராசிநாதன் சந்திர பகவான் அவரோட நட்சத்திரத்திலேயே ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறாருங்கும்போது மனசில் சந்தோஷம் இருக்கும். ஒவ்வொரு வேலைகளையும் அப்படியே அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக செய்வீங்க. அதனாலே உங்களுக்கு எல்லா வேலைகளும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுக்குண்டான உயர்வுகள் லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக 7/6/2024 14/6/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் 5 10 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ குழந்தைகள் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள்லாம் தீர்ந்து குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும் உங்களுக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்க போகிறார். 5ஆம் இடத்து அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் அவர் பிரயாணம் பண்ணும்போது குழந்தைகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பா. அவங்களோட முன்னேற்றம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக 10ஆம் இடத்து அதிபதியும் அவர்தாங்கிறதுனால உங்களுக்கு வந்து ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனம் அப்படின்னா எல்லாருமே சாப்பாடுன்னு நினச்சிக்கிறாங்க. சாப்பாடு கிடையாது. சாப்பாட்டுக்கு உண்டான ஒரு முன்னேற்றம் எந்த ரூபத்தில் கிடைக்கிறது அதான் ஜீவனம். சில எல்லாருமே வந்து மூட்டை தூக்கி சமாளிப்பாங்களா? மூட்டை தூக்கி சம்பாதிப்பாங்களா? கிடையாது. மூட்டை தூக்கி சம்பாதிச்சு ஜீவனத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு சிலரும் இருக்காங்க. வெறும் பேனாவை வச்சுக்கிட்டு ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஜீவனம் வரத்துக்கு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துலையும் நிறைய பேர் இருக்காங்க. ஆக இந்த ஜீவனாதிபதி செவ்வாய் பகவானோட நட்சத்திரத்தில் வரும்போது தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறையும். உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்கள தேடி வரும். ஏன்னா செவ்வாய் பகவான் பூமிக்காரகன். அதனால் பூமி மனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஆக இந்த சூரிய பகவான் இப்போ லாபஸ்தானத்தில் வந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான, ஏன் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக அளிப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.